ஓ நமோ பகவதே வாசுதேவாய. தன்வந்திரய அமிர்த கலசகஸ்தாய திரைலோகிநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே நம. காலபுருஷனுக்கு ஆறாவது ராசி உபயராசி கன்னி ராசி. இந்த ராசியின் நாதன் புதன் பகவான். கீர்த்தியில் சிறியவராக இருந்தாலும் மூர்த்தியில் பெரியவராயிருக்கும், சுண்டு விரலுக்கு சொந்தக்காரராயிருக்கும் புதன் பகவானை கன்னி ராசியில் அதி உச்சம் அடைகிறார். அதனால்தான் அந்த ராசியில் பிறப்பவர்கள் நல்ல கற்பனை வளம் மிக்கவர்களாகவும், காவியத்திறன் படைப்பவர்களாகவும், காதல் வல்லவர்களாகவும், இனிமையாய் பேசும் வல்லவர்களாகவும், உலகத்தை உள்ளங்கையிலே ஆட்டி படைக்கும் மிக பெரும் மந்திரிமார்களாகவும், மற்றவர்களுக்கு ஆலோசனை சொல்வதில் வல்லவராயிருக்கும், இனிமையாய் பேசும் குயால் குழல் போல் பேசும் வல்லவராய் இருக்கின்றார்கள். இவர்களில் உத்திராடம் உத்திரம் என்று சொல்லக்கூடிய ரெண்டு மூன்று நான்காம் பாதமும் அஸ்தம் ஜாரம் சித்திரை சாரத்தில் பிறந்தவராய் இருக்கின்றார்கள். இவர்கள் ஆலோசனை செய்வது வல்லவர்கள். இவர்களுக்கு இந்த ராசிக்கு இரண்டு என்று சொல்லக்கூடிய தனஸ்தானாதிபதியாகிய சுக்கிர பகவான் சுகபோகத்தை தரக்கூடிய யோகத்தை தரக்கூடும். இவர் இரண்டு காரகத்தை வகிக்கின்றார். ஒன்பது என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்துக்கு அதிபதியாய் இருக்கிறார். ஒரு கிரகம் தனஸ்தானாதிபதியாகவும் பாக்கியஸ்தானாதிபதியாகவும் வரும்போது அந்த ராசிக்கு மிகப்பெரிய அபரிமிதமான தனவரவை செய்யும் ஆயத்த பணியை அந்த காலகட்டங்களில் செய்தே தீரும். அந்த வகையில் நாளை மறுநாள் வியாழக்கிழமை வரும் சுக்கிர பெயர்ச்சியால் இந்த தனாதிபதி சுக்கிர பயிற்சி இந்த ராஜயோகம் என்று சொல்ல பாக்கியஸ்தானத்தை பார்க்க அஷ்டலட்சுமி கடாட்சி இவர்கள் ஆறாய் பெருகி நூறாய் பெருகி ஆயத்தமான பணியை செய்து மிகப்பெரிய சாதனை மறையராகவும் மிகப்பெரிய சரித்திரம் படைக்கும் நல்லவராகவும் வல்லவராகவும் இந்த இருபத்தி நான்கு நாட்களுக்கு வரப்போகிறாங்க. ஏனெனில் இவங்கள் ராசியோடு இவர் ராசிக்கு பதினொன்று கூடிய சூரிய பகவானும், மூன்று கூடிய முயற்சி ஸ்தானபடி செவ்வாய் பகவானும், இரண்டு கூடிய தனாதிபதியும் இருந்து ஒம்பது என்று சொல்லக்கூடிய பாக்கிய ஸ்தானத்தை பார்ப்பதா இந்த காலகட்டங்களில் அதிர்ஷ்டலட்சுமி கடாட்சம் பெற்று அதிர்ஷ்ட காற்று ஆரம்பமாகி ஆறாய் பெருகி நூறாய் பெருகக்கூடிய அற்புத தனயோகத்தை இந்த இருபத்தி நாலு நாட்களுக்குள் பெற போகிறாங்க இந்த கன்னிகா ராசிக்காரங்க. ஏற்கனவே இவர்களுக்கு ஆறி உள்ள ராகு அஷ்டலட்சுமி கடாட்சி கொடுத்து கொண்டிருப்பதாலும் இந்த இருபத்தி நாலு நாட்களில் மூன்று மிகப்பெரிய யோகக்கரங்கள் இவர்கள் வாழ்க்கையில் தனயோகத்தை தர ஆயத்தமாயிருப்பார். இந்த காலங்களில் இவர்களை பேர் புகழ் பட்டி தொட்டியெல்லாம் பரவக்கூடிய நேரமும் மிகப்பெரிய ஹாலியுர மாலைக்கு சுந்தர்காரராக இருக்கும் அரசியல் நிதர்சனமான பதவி யோகமும் மிகப்பெரிய தனபரவு பொருள்பரவு குபேர யோக்கியம் கிடைச்சி தனப்பாக்கியங்கள் கிடைச்சி மிகப்பெரிய பால் பாக்கிய வரவு செலவு பண்ணும் மிகப்பெரிய ராஜாங்க பட்டியலில் இந்த கன்னிகா ராசிக்காரங்க வரப்போகிறாங்க இன்னும் இருபத்தி நாலு நாட்களுக்குள். இது ஒரு மிகப்பெரிய ராஜயோகம் என்று சொல்லலாம். ஏனெனில் இவர்கள் ராசிக்கு நான்கு ஏழு கூடிய சுகஸ்தானாதிபதியாகவும் ஒரு கேந்திரத்துக்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் பெரும் தனக்காரன் எட்டு என்று சொல்லக்கூடிய அதி உச்சமான நிலையில் இருந்து மூன்றாம் இடத்தில் கூடிய மூன்று கூடிய செவ்வாய் பகவான் லாபாதிபதி சூரிய பகவானும் இரண்டு கூடிய தனாதிபதி தனக்காரனையும் தனாதிபதியும் பார்க்கும் பொழுது மிகப்பெரிய ராஜாங்க பதவியோகமும் மிகப்பெரிய பணக்கார யோகமும் கிடைத்து இந்த காலகட்டங்கள் இருபத்தி நாலு நாளுக்குள் மிகப்பெரிய வாழ்வின் அதி உச்சநிலையை அடையும் அற்புத தனயோகத்தை இந்த கன்னிகா ராசிக்காரங்க பெற போகிறாங்க. பொதுவாகவே இது மாதிரி ராஜயோகங்கள் நடக்கும் நடக்க இனிமே இவர்கள் ஒரு மாமாங்கம் என்று சொல்லக்கூடிய பன்னெண்டு வருடம் காத்திருக்க வேண்டும் சகோதர சகோதரிகளை. அந்த பிறகு இந்த அதிசார குரு பயிற்சினால் இந்த தனக்காரனை தனாதிபதியாகிய சுக்கிர பகவானை பார்க்கதான் தண்ணீர் போல் பணம் வரக்கூடிய நேரமும் மிகப்பெரிய பன்னீர் போல் இவர்கள் வாழ்க்கை மணக்கக்கூடிய நேரமும் வந்து இவர்கள் என் அன்பன் அருமை கடவுளின் மகிமையாலும் ஏழுமலையானின் மகிமையிலால் இவர்கள் ஆறாய் பெருகி நூறாய் பெருகக்கூடிய நேரங்கள் ஏற்படும். இந்த காலகட்டங்களில் இவர்கள் முடிந்தால் ஸ்ரீரங்கம் சென்று சுக்கராச்சாரியார் என்று அழைக்கப்படும் சுக்கிர பகவானுடைய பாத ரங்கநாதருடைய பாத திருப்படியை பார்த்து வர ஒரு வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரையில் பார்த்து வர பணம் கட்டுக்கட்டாய் சேரும். மேலும் அருகிலுள்ள பசுமாட்டுக்கு வாழைப்பழம் இவர்கள் இனிப்பு பாத்தலை கொடுத்து பசுமாட்டை தொட்டு வாழை தொட்டு வணங்கி வரலாம். இந்த காலகட்டம் இவர்கள் யோகம் பெறுது. மேலும் இவர்கள் தினந்தோறும் நெய் பதார்த்தங்களை சாப்பிட்டு வரலாம். இவர்கள் யோகம் விருத்தி அடையும். மேலும் இவர்கள் இந்த காலகட்டங்களில் முடிந்தால் லட்சுமி நரசிம்மர் ஆலயம் சென்று அறுபத்தி ஆறு எலுமிச்சை மாலை சாற்றி வழிபட்டு வரலாம். யோகம் பல விருத்தியடையும். மேலும் வள்ளி தெய்வானை கூடிய அப்பன் முருகப்பெருமான ஆலயம் சென்று உருபாய் அருபாய் உளதாய் இலதாயும் மறுபாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருவாய் அருபாய் உளதாய் இலதாயும் மறுபாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருபாய் உயிராய் கதியாய் விதியாய் கருபாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுபாய் மலராய் மணியாய் ஒளிய என்று நீங்கள் அப்பன் அருமுக கடைகளை வழிபட்டு வருவது உங்கள் வாழ்க்கையில் ஆறாய் பெருகி நூறுகாய் பெருகி அதிர்ஷ்ட காற்று அடித்து மிகப்பெரிய பால்பாக்கிய யோகத்தால் ராஜாங்க பதிபதியும் தனவரவு பெற்று இந்த கன்னிகா ராசிக்காரங்க ஒரு இருபத்தி நாலு நாட்களுக்கு மிகப்பெரிய அவரது பணம் பணவரவு பணமழையால் நனைய போற என்பது நிதர்சனமான உண்மை உண்மை உண்மை.